நமஸ்காரம். பொதுவாக நம்முடைய கர்மங்கள் தான் இன்ப துன்பங்களுக்கு காரணம்னு சொல்லிவிடுகிறோம். அது உண்மை. ஆனால் அது நேரடியாக காரணமாகிவிட முடியாது. என் கர்மங்கள் காரணம்னு சொல்லுவதற்கு முக்கியமான குறிக்கோள், நான் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேனோ அதற்கு நானே காரணம். இதுதான் அதனுடைய இலக்கு. பொதுவா மனிதனுடைய இயல்பு தான் பொறுப்பேற்றுக் கொள்ள மாட்டான். நான் இப்படி இருப்பதற்கு யாரோ காரணம் என்று தள்ளிவிட பார்க்க முடியும். கடவுள் காரணம், பெற்றவர் காரணம், சமுதாயம் காரணம், வளர்ப்பு காரணம், சூழ்நிலை காரணம், எதை எதையோ சொல்லி தள்ள பார்ப்போம். அதெல்லாம் இல்லை. நன்மையோ தீமையோ பிறர் தரவாரா. அவனவன் என்ன கர்மங்களை செய்திருக்கிறானோ அதுதான் அவனவன் வாழ்க்கைக்கு காரணமாகும். இது முதல் பாயிண்ட், முதல் குறிப்பு. ஆனால் அது அப்படி நேரே காரணமாக முடியாது. இரண்டு விஷயங்களை எதிர்பார்க்கும். நல்ல செயல்களை செய்தால் புண்ணியம், தீய செயல்களை செய்தால் பாபம். புண்ணியத்துக்கு பயன் இன்பம், பாபத்துக்கு பயன் துன்பம். இதுவரை சரி. ஆனால் ஒரு நிமிடம் யோசித்து பார்க்கவும், கர்மங்கள் பல பிறவிகளில் சேர்க்கப்பட்டவை. இந்த பிறவி மட்டுமில்லையே, அனாதி காலமான பிறவிகளில் சேர்த்து வைத்திருக்கிறேன். இனி வரும் பிறவிகளிலும் அதன் பயனை அனுபவித்தாக வேண்டும். எனக்கு ஒரு உடல் கிடைக்காவிட்டால், ஒரு பிறவி வேண்டுமென்றால் உடலை எடுத்தாக வேண்டும். அது மாடாக இருக்கட்டும், ஆடாக இருக்கட்டும், மனிதனாக இருக்கட்டும், தேவனாக இருக்கட்டும், ஒரு உடல் எடுத்துத்தானே ஆக வேண்டும். புழு பூச்சி கூட இருக்கட்டும், உடலே இல்லாமல் பாவ புண்ணியத்தின் பயனை அனுபவிக்க இயலாது. ஆத்மா நுண்ணியவர், அவர் இந்த உடலை எடுத்துக்கொள்ளுகிறார். சந்தனம் பூசுவதென்றாலும் வெட்டுப்பட்டு ரத்தம் வந்தாலும் உடல் இருந்தால்தான். சந்தனம் பூசிக்கொண்டால் மகிழ்ச்சி, இன்பம், அடிபட்டால் துன்பம். இது புரிகிறது, இன்ப துன்பம். ஆனால் உடலே இல்லாவிட்டால் ஆத்மா எப்படி அனுபவிக்கும்? அதனாலே கர்மங்கள் காரணம்னு சொல்லிவிடுகிறோமே தவிர, உடல் மூலமாகத்தான் அது வெளிப்பட முடியும். உடற்பிறவியே இல்லாவிட்டால் கர்மங்களின் பயன் அப்படியே நிற்கும். சஸ்பெண்டட் அனிமேஷன் சொல்லுவோமே, அதை போல ஆகிவிடும். அந்த பயனை நாம் தூக்க முடியாது. இது ஒரு புறம். மற்றொரு புறம், கர்மங்களும் அறிவற்றவை, உடலும் அறிவற்றது. நாம் சேமித்து வைத்த கர்மங்களுக்கெல்லாம் உடல் மூலம் சரியாக பயன் கிடைத்தது என்று யார் பார்ப்பது? கர்மங்களும் உடலுமேவா பேசிக்கொள்ளும்? இன்னென்ன கர்மங்களுக்கெல்லாம் இந்த உடல் மூலம் இன்பத்தை பெற்றேன், தீர்ந்து போயாகிவிட்டது, இப்படியெல்லாம் கூட்டம் போட முடியாது, கணக்கு பார்க்க முடியாது. ஏன்னால் ரெண்டு பேருக்குமே அறிவு கிடையாது. கர்மங்களும் அச்சேதனம், அறிவில்லை. அதுபோல உடலுக்கும் அறிவில்லை. எப்படி பேசி முடிவெடுக்கும்? எங்காவது ஒரு நாலு கர்மங்களை நான் அனுபவிக்காமலே விட்டுவிட்டால் புண்ணியத்தை விடமாட்டோம், பாபத்தை தள்ள பார்ப்போம். ஆகவே இந்த கர்மங்களின் பயனை ஒன்று விடாமல் சரியாக ஒருத்தன் உடல் மூலம் அனுபவிக்கிறான் என்று மேற்பார்வை பார்ப்பதற்கு மிகுந்த அறிவாளி ஒருத்தர் வேண்டும். அவர்தான் பகவான். அவர் எனக்கு இந்த உடற்பிறவியை கொடுத்து கர்மங்களின் பயனை இவன் சரிவர அனுபவிக்கிறானா என்று பார்ப்பார். எந்த பனிஷ்மெண்ட்டையும் விட்டுவிட மாட்டார், எந்த ரிவார்டையும் விட்டுவிட மாட்டார். புண்ணியத்தின் பயனையும் கண்டிப்பாக கொடுப்பார், பாபத்தின் பயனையும் தப்பிக்க விட மாட்டார். அதனால் கர்மங்கள் பயன் கொடுக்கின்றனான்னு சொல்லும்போது கண்டிப்பா பகவான் தேவை. என்னிடமே விட்டு விட்டால் நான் தப்பித்து விடுவேன். அதனால் அது எனக்கு அறிவு இருக்கிறதே, நான் அனுபவிக்கலாமே என்றால் இல்லாத புண்ணியத்துக்கு பயன் கேட்பேன், இருக்கும் பாவத்தையும் தள்ளி விடுவேன். அதனால் என்ன நம்ப முடியாது. திருடனிடத்திலேயே சாவியை கொடுக்க முடியுமா? அதனால் கண்டிப்பா பகவான் இருந்து கர்மங்களை கணக்கெடுத்து உடற்பிறவி கொடுத்து சரிவர அனுபவிக்கிறானா என்று பார்க்கிறார். அதனால நடுவிலே கர்மங்கள்னு வைத்துக் கொண்டாலும் அதுக்கு ஒரு புறத்தில் மேற்பார்வைக்கு அறிவுள்ள கடவுள் வேண்டும், மற்றொரு புறத்தில் அதன் பயனான இன்ப துன்பங்களை அனுபவிக்க உடல் வேண்டும்.
இந்த ரெண்டும் இருந்தால்தான் கடவுளும் இருக்க வேண்டும், உடலும் இருக்க வேண்டும். அப்போதுதான் கர்மங்களின் பயன் சரிவர அனுபவித்து முடிக்க முடியும். இப்படித்தான் உபனிஷத்துக்களும் கூறுகின்றன, பகவத்கீதையும் இப்படிதான் சொல்லுகிறது. ஆனால் நாம் பேச்சுவாக்கில் சொல்லுவது, நான் செய்த கர்மங்களாலே நான் இன்ப துன்பத்தை அனுபவிக்கிறேன், அது சரிதான். ஆனால் அதற்கு முன்னும் பின்னும் என்ன இருக்க வேண்டும்னு கூறினேன்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.